இந்த பிக்பாஸ் சீசன் எயிட்லேயே one of the best task அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய டாஸ்க்கு தான். இதுக்கு முன்னாடி ஏனோ தானோ அப்படின்னு சொல்லி விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த பொம்மை டாஸ்க்லாம் ஒவ்வொரு சீசன்லையும் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். ஆனால் இந்த சீசன்லேயே இருந்த எல்லா டாஸ்க்குமே வந்து வேஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த டாஸ்க்கை விடாமல் ரொம்ப பயங்கரமாக விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி எல்லா சீசன்லையுமே இந்த டாஸ்க் வந்து நடந்திருக்குது. இந்த கல்லை அடுக்கி உள்ள ஒரு தங்க முயல் பொம்மையை வச்சு அதை காப்பாற்றி அந்த கோட்டை அப்படின்ற ஒரு விஷயம்லாம் அதே மாதிரி தான் இந்த சீசன்லையுமே அந்த டாஸ்க் வந்து வச்சிருக்காங்க. பட் இவங்க இன்னும் வேற லெவலில் விளையாடுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். விளையாட்டையும் தாண்டி ரொம்ப கை கால்லாம் போட்டு உடச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப அக்ரெசிவா விளையாடுற மாதிரி தெரியுது. ஏன்னா இந்த டாஸ்க் ஆரம்பிச்ச உடனே ரொம்ப பயங்கரமா விளையாண்டாங்க. சரி நல்லா போயிட்டு இருக்கே அப்படின்னு நினைச்சு பாக்குறதுக்குள்ள ஜெஃப்ரிக்கும் ராணுவுக்கும் ஒரு தள்ளுமுள்ளு ஏற்பட்டு ராணுவ கை வந்து இன்ஜுரி ஆயிடுச்சு. அப்ப உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போறாங்க. அங்க ரெண்டு மூணு வாக்கு வந்தாலும் ஆகுது, நீ நடிக்கிற அப்படின்ற மாதிரியான வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்றாங்க. கடைசியில் ராணுவுக்கு வந்து உண்மையிலே கையில் அடிபட்டிருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே எல்லாருமே சாரின்னு கேட்குறாங்க. பட் ராணுவ அப்போ என்ன சொல்லிட்டு இருந்தாருன்னா, இல்லை சார் நான் விளையாடுவேன், ஒத்த கையை வச்சுக்கிட்டு இன்னொரு கையில டிஃபென்ஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லி சில ஃபன்னான விஷயம்லாம் பேசிட்டு இருந்தாரு. உடனே பிக் பாஸ் மண்டையிலே தட்டி, அதெல்லாம் நீ விளையாடக்கூடாது, டாக்டர் உன்னை ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்கிறாங்க, அதனால இந்த கேம்ல இருந்து மட்டும் உன்னை வெளியேற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே உட்கார வச்சுட்டாரு. சரி முத நாள் தான் இந்த மாதிரியான தள்ளுமுள்ளு ஏற்பட்டுருச்சு, ரெண்டாவது நாள் வந்து பார்த்து விளையாடுவாங்க அப்படின்னு பார்த்தா கேப்டனே அளவு விட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அக்ரஸிவா போய் கல்லெல்லாம் தூக்கி போட்டு இவங்க மேல அவங்க உருண்டு, அவங்க மேல இவங்க உருண்டு, ரொம்ப ஒரு போர்க்களம் மாதிரி நடந்துகிட்டு இருந்துச்சு. கொஞ்ச நேரத்திலேயே நம்மளே கன்ஃபியூஸ் பண்ண வச்சுட்டாங்க. இது பிக் பாஸ் தானா இல்ல லேடிஸ் ரெஸ்லிங் டபிள்யூ மாதிரி வேற எதுக்குள்ளேயா சேனல் போட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே கன்ஃபியூஸ் ஆயிருச்சு. அந்த அளவுக்கு ஒரு கேம் ரொம்ப ஃபைட்டிங் மாதிரி மாத்திட்டாங்க. இந்த மாதிரி கேம் ரொம்ப பயங்கரமா போயிட்டு இருக்கும்போது ஒரு சத்தம், ஐயோ அம்மா என்ன கடிக்கிறாங்க அப்படின்ட்டு. கடைசியில யாருன்னு பார்த்தா நம்ம மஞ்சரியை வந்து பவித்ரா கடிச்சிட்டாங்க அப்படின்னு இன்னொரு ட்ராக் தனியா போயிட்டு இருந்துச்சு. பாவம் அவங்களும் என்ன பண்றதுன்னு தெரியாம வேற வழியே இல்லாம கடிச்சு வைக்கிற அளவுக்கு போயிட்டாங்க. கடைசியில அது தப்பு தான் சொல்லி அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. அவங்களும் ரொம்ப யதார்த்தமா சொல்றாங்க, எனக்கு வேற என்ன பண்றதுன்னு தெரியல, அந்த ப்ரெஷர்ல கடிச்சு வச்சுட்டா ஏதோ சின்ன குழந்தைங்க விளையாடுற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்படி கேம் ரொம்ப சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கும்போது ஒரு டீமை மட்டும் விலக்கி வச்சுட்டாங்க. பாவம் நம்ம சௌந்தர்யா, அருண், விஷால் இவங்க மூணு பேரும் கோட்டையை சின்னதா வச்சிருக்கனால பிக் பாஸ் அந்த கேமை விட்டே விலக்கி விட்டாரு. ஆனா அந்த இடத்துல ஒரு விஷயம் வந்து எல்லாருமே நோட் பண்ணி சொன்னாங்க, இந்த மாதிரி அன்சிதாட்ட விஷால் ஒரு மாதிரியும் மற்றவங்கள்ட்ட விஷால் ஒரு மாதிரி நடந்துக்கிறாரு, இங்க அதட்டி பேசுற மாதிரி அங்க அதட்டி பேச மாட்டேங்கிறாருன்ற ஒரு குற்றச்சாட்டு வச்சுட்டு இருந்தாங்க. அது எத்தனை பேருக்கு ஃபீல் ஆச்சு அப்படின்றது தெரியல. உங்களுக்கு அப்படி ஃபீல் ஆச்சு அப்படின்னா தயவு செஞ்சு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இப்படி ஆண் பெண் பார்க்காம கேம்ல கட்டி பிடிச்சி உருண்டு விளையாண்டுகிட்டு இருக்கும் போது நம்ம முத்துக்குமரன் ஒரு விஷயம் சொல்றாரு. முத்துக்குமரனும் பவித்ராவும் ரெண்டு பேரும் அடிச்சு புடிச்சு உருண்டுகிட்டு இருக்கும் போது முத்துக்குமரன் சொன்ன டயலாக் செம்ம வைரலா போயிட்டு இருக்கு. நீங்க என்ன ஷாம்பு யூஸ் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலயும் ஒரு ஃபன்னு வச்சு போட்டு விட்டாரு.
என்ன ஷாம்பு போடுறீங்க?
இப்ப எல்லாரும் என்ன கேக்குறாங்க அப்படின்னா, யோ இந்த ரணகலத்திலயும் உனக்கு ஒரு கிளுகிளுப்பு கேக்குதா அப்படின்ற மீம்ஸ் எல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி கேம் போயிட்டு இருக்கும் போது எல்லாரு கூடயும் எல்லாருக்குமே ஒரு சண்டை வந்து நிகழ்ந்திருக்குது.
அதுல முக்கியமா இன்னைக்கு சண்டையான அன்ஷிதா அண்ட் ஜாக்லின் தான். இந்த சண்டை எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னா பவித்ரா, மஞ்சரி, அன்ஷிதா, ஜாக்லின் நாலு பேரும் கட்டி பிடிச்சி உருள்றாங்க, பிறல்றாங்க. அந்த முயல் எடுக்கிறதுக்கு அவ்வளோ சண்டை போடுறாங்க. அந்த இடத்துல சில தள்ளுமுள்ளுகள் ஏற்பட்டு ஒவ்வொருத்தர் காலை பிடிக்கிறாங்க, ஒருத்தங்க வயித்தை பிடிக்கிறாங்க, ரொம்ப நெருக்கடிக்கு ஏற்படுது. அந்த இடத்துல வலிக்குது வலிக்குதுன்னு சொல்லும்போது அன்ஷிதா வந்து இல்ல இவன் நடிக்கிறா நடிக்கிறான்னு சொல்லி ஜாக்லினை சொல்லிட்டே இருந்ததுனால அந்த இடத்துல ஒரு ப்ரெஷர் ஏற்பட்டு ரெண்டு பேத்துக்கு வாக்குவாதம் ஆகுது. அப்ப வா வா அப்படின்னு சொல்லிட்டு அன்ஷிதா பேசும்போது இவங்க அப்படியே சண்டைக்கு போயிட்டாங்க. இந்த அளவுக்கு ஏன் அக்ரெசிவா விளாடுறாங்க அப்படின்றத எனக்கு தெரியல. ஏன்னா பாக்குறவங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்டையும் தாண்டி இவங்க சண்டை போடுறதையும் தாண்டி ஒரு பயம் ஏற்படுது. உண்மையிலேயே இவங்க அடிச்சுப்பாங்களோ, உண்மையிலேயே அவங்களுக்கு ஏதாவது காயம் போட்டுருமோ, ஏன்னா அந்த கல்லெல்லாம் தூக்கி வீசுறாங்க, யார் மேலேயோ கால்லயோ பட்டுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்ற விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. அந்த இடத்துலயும் ஒரு விவாதம் போகுது. ஏன்னா ஒருத்தருக்கு அடிபட்டுருச்சு அப்படின்னா அவங்கள பார்க்காம சில பேர் வந்து கேமையும் விளாடுறாங்க. அப்படி விளாண்டா மட்டும்தான் அவங்க சுயரூபம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குமே அனுமதிக்கிறாங்க. இந்த விஷயத்தை எப்படி பார்க்கறது, இதை எப்படி அட்ரஸ் பண்றதுன்னு தெரியாம சில பேர் விழிப்பிதுங்கி நிக்கிறதையும் அங்க பார்க்க முடியுது. இந்த அக்ரெசிவான கேம் இன்னையோட முடியுது. இதுக்கான விளைவை வந்து அவங்க சனிக்கிழமை சந்திப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.